அதிமுக பொதுக்குழு வந்து கூட்டணி கட்சிகளை சேர்க்கிற முடிவை வந்து எடப்பாடி கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்ன அது தீர்மானமா?
ஆமாம் சார், திருப்பூர் நடந்த கூட்டத்தில்
எனக்கு தெரியலங்க. அதை பத்தி பொதுக்குழு கூட்டத்திலையா என்ன எனக்கு தெரியாது.
ஆமாம்
என்ன நான் மீட்டிங் முடிச்சுட்டு வர்றோம். இன்னொன்று எனக்கு அவ்வளோ கியூரியாசிட்டிலாம் இருக்காது அடுத்த கட்சிகள் என்ன நடக்குதுன்னு. என்ன தீர்மானம் நிறைவேற்று கூட்டணி
சார், கூட்டணி கட்சிகள் அதாவது இப்போ வர சட்டமன்ற தேர்தல் அதிமுக சொல்லியிருக்காங்க.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறணும் கூட்டணிகள்ன்றது முடிவு செய்யற அதிகாரத்தை வந்து இபிஎஸ் கொடுத்து இப்போ தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க சார். அது
எல்லா கட்சியிலையும் இப்ப எங்க கட்சியோடைய பொதுக்குழு ஜனவரி 5 நடக்க போகுது. இது வருட வருடம் தேர்தல் ஆணைய விதிப்படி நடத்த வேண்டியது. எங்க கட்சியில இப்ப பொதுக்குழு கூட்டம் நடக்கிறப்ப எங்க கட்சி வந்து எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து தான் கொடுக்கும். இது வந்து எல்லா கட்சியும் அந்தந்த கட்சியின் தலைமைக்கு கொடுக்கின்ற அதிகாரம்ங்கிறது ஒவ்வொரு தீர்மானமும் இதே மாதிரி தீர்மானம் ஒவ்வொரு பொதுக்குழுவிலையும் தேர்தல் நேரத்தில் நடைபெற ஒன்று வழக்கமான ஒன்று தான். இதை போய் எப்படி பாக்குறீங்கன்னா அது எல்லா கட்சியிலையும் நடக்கிற ஒரு சகஜமான ஒரு தீர்மானம் தான் இது தேர்தல் நேரத்தில்.
இதே போல எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் வேட்பாளர் இல்லைன்னா நாங்கள் கூட்டணி பற்றி ஆலோசிப்பு சொல்லியிருந்தீங்க. சப்போஸ் அவர் ஒரு மாற்ற வந்து முதல் வேட்பாளர் அறிவிக்கலைன்னா அந்த கூட்டணி இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான் உங்கள்கிட்ட சொல்லி அனுப்புறேன்.
நீங்க
உங்கள்ட்ட பல முறை அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி இல்ல இதை ஒரு 3 மாதமா திரும்ப திரும்ப இதை சொல்லி எனக்கு போர் அடிக்குது.
இல்லை சார் சொல்லிட்டீங்க.
அதனால அதே கேள்விகள் புதுசா ஏதாவது கேள்வி கேளுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா வியூவர்ஸுக்கும் இதே கேள்வி டெய்லி. இப்ப நேற்று கோயம்புத்தூர்ல அதே தான், சேலத்துல அதே தான், முந்தா நாள் இதுல திருப்பூர்ல அதே கேள்வின்னு இப்ப 4 நாளா நான் தொடர்ந்து பயணத்துல இருக்கேன். இதே கேள்விகளே ஒவ்வொரு ஊர்லயும் கேட்கிறப்ப அது வியூவர்ஸுக்குமே ஒரு போர் அடிக்கும்ல. உங்க தொலைக்காட்சியோ இல்ல ஊடகமோ பத்திரிகையில பல முறை நான் பதில் சொல்லிட்டேன். அதையே போய் சொல்றப்ப எனக்கும் போர் அடிக்குது, பாக்குறவங்களுக்கும் போர் அடிக்குது. எங்க நிலைப்பாடு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். வேற
அதிமுக வந்து துரோகம், எல்லா பணபலம் அதிகார பலத்தெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து நிலைநிறுத்திருக்கிறோம். எந்த கொம்பனாலும் ஆட்ட முடியாதுன்னு சொல்லி CV Shanmugam பேசியிருக்காரு.
அது அவருடைய கருத்து, அவங்க கட்சியை பத்தி அவர் சொல்றாரு. இப்ப எங்க கட்சி பொதுக்குழுல எங்க பொருளாளரோ இல்ல எங்க தலைமை செயலாளரோ எங்க கட்சியை எந்த கொம்பனாலும் ஆட்டி அசைக்க முடியாது, யாருடைய சதியும் எத்தனையோ பேர் எங்கள் நிர்வாகிகளை பணம் கொடுத்து வாங்கி போச்சர்ஸ் மாதிரி கபலீகரம் செய்தாலும் எங்க இயக்க தொண்டர்கள் ஓய மாட்டார்கள் தான் பேசுவாங்க. இது என்ன வழக்கமா எல்லா பொதுக்குழுல எல்லா கட்சி நீங்க பாத்தீங்கன்னா இது போன்ற பேச்சுதான் அங்க உள்ளவர்கள் பேசுவார்கள். அதை போய் என்னிட்ட கேள்வியா கேட்கறது ஏதாவது நீங்க வேற ஏதாவது விறுவிறுப்பா என்ன வந்து பதில் சொல்ல முடியாமல் திணற மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே போல அதிமுக
அதுக்குதான் நல்ல வியூவர்ஸ் இருப்பாங்க.
இருக்கிற எல்லாமே தேர்தல் நேரத்தில் தான் நெருக்கடி கொடுத்து மற்றவங்களோட பேச்சு கேட்டு தான் அப்படி பேசுறாங்க.
வேற கட்சியிலேருந்து விலகிறேன், வேற கட்சியில் இணையறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அதிமுகவில் இருக்கவங்க வேற கட்சிக்கு இணையறேன் விலகிறேன்றது எல்லாமே மற்றவங்களோட தூண்டுதலின் பேர் தான் செய்கிறாங்க.
புரியல புரியல புரியல.
அது வந்து எங்களுக்கு நெருக்கடி கொடுத்து தான் செய்கிறாங்க. ஆனால் எந்த விருப்பையும் நாங்கள் பார்ப்போம், ஆனால் தேர்தல் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு.
சரி, அவருடைய கருத்து ஏதாவது சொல்றேன். ரொட்டீனா ஒவ்வொரு கட்சி கூட்டங்கள்லையும், அது செயல் வீரர் கூட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்குழுவாக இருந்தாலும் இதை தான் எல்லா கட்சிகளும் பேசுவார்கள். இந்த எல்லா கட்சிகளும். அதனால இதற்கெல்லாம் போய் நீங்க இன்னொரு கட்சியோடைய பொதுக்குழுல அங்க உள்ள நிர்வாகிகள் பேசுறதெல்லாம் என்னிட்ட சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு நான் எதுக்கு அதுக்கு எதற்காக அதுக்கு என்னிட்ட பதில எதிர்பார்க்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஐயா, நீதிபதி ஜிஆர்எஸ் மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க இந்தியா கூட்டணி எம்பிக்கள். அது எப்படி உங்க கருத்து?
நீதியரசர் GR Saminathan மேல இம்பீச்மெண்ட்
இம்பீச்மெண்ட் கொண்டு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நேற்று ஓப்பன்ல
முதல்ல வந்து அவங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடையாது. இன்னொன்னு, இதுவரை நம்ம கடந்த காலத்துல ஒரு நீதியரசர் மேல இம்பீச்மெண்ட், ஊழல் குற்றச்சாட்டுகள், டிஸ்பிரொபோர்ஷனேட் வெல்த், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார்கள், இது போன்ற கரப்ஷன் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுதுதான் இம்பீச்மெண்ட் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது புதிதாக இருக்கிறது. நீதிபதியை அவருக்கு உள்ள அதிகாரத்துல அவர் ஒரு தீர்ப்பு சொல்றார். அதை ஏற்றுக்கொள்கிறோம் இல்லை என்பது அது தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வது அது பாதுகாப்புக்கோ இல்லை அதை செயல்படுத்துவதற்கோ அல்லது செயல்படுத்துவதால் அதை தொடர்ந்தோ பாதிப்புகளை உருவாக்கும் என்று மாநில அரசு நினைக்கின்ற பட்சத்தில் அதை மேல்முறையீடு செய்வதுதான் சாதாரணமாக நடக்கக்கூடியது. இது திமுக இம்பீச்மெண்ட் அளவிற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் இது வித்தியாசமாகத்தான் தெரிகிறது.
ஜெயிக்கும்ன்றீங்களா?
அவங்களுக்கு தான் இது கிடையாதாங்க, அவங்களுக்கு பெரும்பான்மை கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை கொண்டு வந்து அதை பதிவு செய்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
2026 சட்டமன்றத்தில் அமமுகவுடைய நிலைப்பாடு என்டிஏ கூட்டணியில் இருக்குமா, தவெக கூட்டணியில் இருக்குமா?
எந்த கூட்டணி? எந்தாங்க?
2020 வர சட்டமன்ற தேர்தலில் அமமுகவுடைய நிலைப்பாடு வந்து என்டிஏ கூட்டணியிலேயே இருக்குமா அல்லது தவெகவோட கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
எந்த கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும் என்பதை நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. ஏன்னா சில கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களை அணுகி அவர்கள் கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை. ஆனால் அது ஒரு இறுதி வடிவம் பெற்று நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்வதற்கு முடிவு செய்கிறோமோ அந்த முடிவு எடுத்த பிறகு உறுதியாக நான் ஊடகங்களில் தெரிவிப்பேன்.
இடஒதுக்கீடுக்காக அன்புமணி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்குதா? நீங்க அந்த கூட்டத்துல கலந்துக்குவீங்களா? அது முறையானதா?
என்னைக்கு அந்த கூட்டம்?
ஆர்ப்பாட்டம் டிசம்பர் 17
17 அன்றைக்கு நான் ஊர்ல இல்லை. இல்லை, வழக்கறிஞர் பாலு அன்றைக்கு நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கப்ப எனக்கு பேசினாரு. நான் வந்ததுக்கு அப்புறம் வந்து அழைப்புதல் தருவதாக சொன்னார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அது மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிற ஒரு அறிவிப்பு தான். அதை விரைவாக நடத்த வேண்டும் சொல்லி பண்றாங்களா?
தமிழக அரசு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
தமிழக அரசே பண்ணணும்னு சொல்லி வலியுறுத்தி
இல்ல, மத்திய அரசு அவர்கள் அதை, மத்திய அரசு ஜாதியவாரி கணக்கெடுப்பு நடத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமிழக அரசு தனியாக நடத்த வேண்டும் என்ற
இல்ல, பீகார் ஆந்திரா போல வந்து மாநில வந்து
இல்லைங்க, பீகார் ஆந்திராலெல்லாம் ஏற்கனவே நடத்திட்டாங்க. இப்ப மத்திய அரசே அறிவிச்சிட்டு, அதனால வந்து தமிழ்நாடு அரசும் நடத்த வேண்டும் என்று அவர்கள் வைக்கிற கோரிக்கை என்ன என்று அது பார்ப்போம்.
மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது தான் நடத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து 2028 29 ஆயிடும். ஆனா முன்னாடியே நடத்தலாமே, 2 மாசம் நடத்திடலாம், ஏன் தயக்கம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க
சரி, அது என்னன்னு அதை பார்த்து நான் சரியாக தெரிஞ்சு கொண்டு நான் பதில்
அதிமுக ஆட்சியில வந்து 888 கோடி ஊழல் தொடர்ந்து 1020 கோடியாக நீடிச்சுட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கருத்து சொல்லியிருக்காரு.
நகராட்சி நிர்வாகத்தில்
அது உங்களுடைய பார்வை?
இல்லை. இது எதா இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும். என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அப்படி குற்றச்சாட்டு இருக்கும்போது தமிழக அரசு அதில் என்ன செய்ய போகிறார்கள், என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு பதில் சொல்லுவோம்.
இல்லை, ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது அதை திசை திருப்புறதுக்கு தான் திமுக ஒவ்வொரு வேலையும் செய்யுது. திருப்பரங்குன்ற விவகாரத்தையும் அதே போல தான் செய்யறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு சார்.
திருப்பரங்குன்ற விவகாரம் எந்த காரணத்தை கொண்டும் கடவுளின் பெயரால், கோயிலின் பெயரால், இல்ல மதங்களின் பெயரால், ஜாதிகள் பெயரால தமிழ்நாட்டில் எந்த ஒரு குழப்பத்தையோ எந்த ஒரு பதட்டத்தையோ எந்த ஒரு கட்சியுமோ எந்த ஒரு அமைப்புமோ நாங்கள் உட்பட யாரும் செய்யக்கூடாது. அதுதான் இன்றைக்கு அமைதி பூங்காவாக தமிழகம் தொடர்ந்து இருக்க வேண்டும். இங்கு உள்ள மக்கள் ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து சகோதர சகோதரிகளாக நிம்மதியாக வாழ்கின்ற சூழ்நிலைக்கு எந்தவித கேடும் யாராலும் வந்துவிடக்கூடாது. அதை அரசாங்கங்களும் நீதிமன்றங்களும் அதை சரியாக செய்வார்கள் என்று நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது.
தவெக தலைவர் வந்து நேற்று பாண்டிச்சேரியில் பேசும்போது வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்குது, தமிழகத்தை மாதிரியே ஒதுக்குதுன்னு தெரிவிச்சிருக்காரு.
அது அவருடைய கருத்து, அதுக்கெல்லாம் நம்ம அது அவருடைய கருத்து. அதுக்கு மத்திய அரசை சேர்ந்தவர்கள், அந்த மத்திய அரசில் ஆட்சியில் உள்ளவர்கள் பதில் சொல்வார்கள்.
ஓகே சார், இப்போ AMMK வந்து எத்தனை தொகுதியில போட்டியிட போறீங்க? 26.
இன்னும் முடிவு செய்யும்.
KN Nehru மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது சம்பந்தம்
அதுதாங்க பார்த்தா அதான் தமிழ்நாடு அரசு அதுல என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்த்துவிட்டு பதில் சொல்லுவோம்னு சொன்னேன்.
2026 சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு வெற்றி முகமா இருக்குமா இல்லை தோல்வி முகமா இருக்குமா? அதில் அமமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தவிர்க்க முடியாத சக்தியாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி பல மாவட்டங்களிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு யாரும் வெற்றி பெற முடியாது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு. அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும்.
KN Sengottaiyan வந்து அதிமுகவிலிருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்காரு. ஆனா இன்னும் பல அதிமுக தலைவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து தவெகல இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனா AMMK வந்து ஏடிஎம்கேக்கு இருந்து பிரிஞ்சு AMMK தனிச்சா இது இருக்கு. ஆனா அந்த ஏடிஎம்கேல இருந்து அமமுகவுக்கு ஏன் இன்னும் இரண்டாம் தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர்
ஏன் வரலன்னா நீங்க அவங்கள தான் கேட்கணும்.
அதற்கான முயற்சி AMMK எடுத்திருக்கா?
அதை மாதிரி நாங்க யாரையும் போய் பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ இல்லை எங்க கட்சிக்கு வாங்குறோம் நாங்க யாரும். இது கொள்கை ரீதியாக அம்மாவின் லட்சியங்களும் கொள்கைகளும் வருகின்ற நூற்றாண்டுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட அவர்கள் அதிலிருந்து இவரை நீக்கினாலும் அவர் முருகன் அண்ணன் போன்றவர்கள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னொருத்தவங்களை ஒரு இயக்கத்தில் வாங்க வாங்கன்னு அழைப்பது என்றைக்குமே அந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எந்த ஒரு நிர்வாகியும் எந்த ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேறினால் அது அவர்களுடைய சொந்த விருப்பத்தின்படி செல்ல வேண்டும். அவரை பணம் கொடுத்தோ நிர்பந்தப்படுத்தியோ இன்னொரு கட்சிக்கு இழுப்பதால் இது வரைக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப எங்க கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் அவர்களுடைய பதவிக்கு ஏற்ப அவர்களது தேவைகளுக்கு ஏற்ப சுயநலமிக்கவர்கள், சுய லாபத்திற்காக சென்றவர்கள் எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் இன்றைக்கு எல்லா பகுதிகளிலுமே முன்னை விட வலுவாக கட்டமைப்பை உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் வெற்றி பெற முடியாது என்ற நிலைக்கு எங்கள் இயக்கத்தை உயர்த்தியிருக்கு.
சார், ஒரு சில தொகுதியில வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சுட்டே வரீங்க. ஒருவேளை நீங்க கூட்டணி சேரும்போது அந்த தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சியினர் வந்து
இல்லை, அந்த தொகுதிகளை நான் ஒரு சில தொகுதிகளை அறிவிக்கிறேன்னா, இப்ப முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்கள் ஏற்கனவே அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து அவர் அநியாயமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். அவருக்கு அந்த தொகுதியை எங்கள் கூட்டணியிலே பெற்றுத்தர வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதுபோல் டிகேஆர் போன்ற அண்ணன் பொருளாளர் போன்றவர்கள் இன்னும் நிறைய முக்கியமான நிர்வாகிகளுக்கு எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் வேட்பாளரான தகுதியும் அவர்கள் அந்த தொகுதியிலே செல்வாக்கும் கட்டமைப்பையும் சரியாக தேர்தலை சரியாக சந்திக்கக்கூடிய வேட்பாளர்களுக்குத்தான் நாங்கள் கூட்டணியிலே உறுதியாக நாங்கள் பெறுவோம். அது கொடுக்கின்ற கூட்டணியில தான் நாங்கள் இடம் பெறுவோம்.
தவெக தலைவர் விஜயனுடைய அரசியல் பயணம் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்?
அதெல்லாம் மக்கள் தீர்மானிக்க வேண்டிய சக்தியெல்லாம் நான் என்ன இதுக்காக ஒரு ஏஜென்சி நடத்திக்கிட்டு இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு எந்த கட்சி வெற்றி பெறும் சொல்லி சொல்லுது.
இல்ல, நீங்களும் ஒரு மாநில தலைவர், நீங்களும் ஒரு தலைவரா, அவங்களுடைய வருகை கூட்டணி இருக்கா?
நான் ஒன்னே ஒன்று இல்லை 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 நான் என்ன சொல்றேன், எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற கருத்தை சொல்வதுதான் சரியாக இருக்கும். மற்ற கட்சிகளை பற்றி நாம் விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், அம்மாவின் ஆன்மா எடப்பாடியார் வடிவில் இந்த சிறுவாயூர் மண்டபத்துல வந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்குதுன்னு முன்னாள் அமைச்சர் வளர்மதி பேசியிருக்காங்க.
அது வளர்மதியா அம்மாவோட ஆன்மா?
எடப்பாடியார் வடிவில் நம்ம எல்லாம் அந்த சிறுவாயூர் மண்டபத்துல வந்து கண்காணிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்க நேரத்தை என் நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை.